வணக்கம் நண்பா. சற்று முன்னர் பார்த்தீங்கன்னா வந்து தலைவர் 173 திரைப்படத்துக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க ராஜ்கமல் ஃபிலிம்ஸ். அதாவது கமல் அவர்களுடைய ப்ரொடக்ஷனில் சுந்தர் சி அவர் பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் பண்ண போகிறாரு. இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர் 7 கமல் பிறந்தநாள் அவருடைய அந்த டேட்டில் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்த நிலையில் அதற்கு 2 நாளைக்கு முன்னாடியே நவம்பர் 5 இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கமலஹாசன் அவர்கள் அஃபிஷியலாக வந்து டிக்ளேர் பண்ணிட்டாரு. அண்ட் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள், கமலஹாசன் அவர்கள், சுந்தர் சி அவர்கள் மீட் பண்ணி எடுக்கப்பட்ட அந்த புகைப்படங்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து சின்னதாக வந்து ஒரு பூஜை மாதிரியும் போட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வருதுங்க. ஏன்னா கழுத்தில் வந்து மாலையெல்லாம் போட்ட ஒரு புகைப்படமும் வெளியாக இருக்குது. அன்புடைய ரஜினி, காற்றாய் அலைந்த நம்மை இறக்கி இறுக்கி தன்னந்தாங்கியதன் சிகரத்தில் இரு பனி பாறைகள் உருவளித்து இரு சில நதிகளானோம். மீண்டும் நாம் காற்றாய் மழையாய் மாறுவோம். அன்புடைய நெஞ்சார நம்மை காத்த செம்புலம் நினைத்த வாழும் பொலிவோம் மகிழ்வோம். வாழ்க நாம் பிறந்த கலைமண் கமலஹாசன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதாவது கலைமண் தான் போட்டிருக்காரு. ஓகேங்களா? ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பில் சுந்தர் சி இயக்கத்தில் என் நண்பர் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிக்கும் தலைவர் 173 இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் இயரில் அதுக்கடுத்த வருஷம், அதாவது இந்த வருஷம் முடிய போகுது. ஓகேங்களா? 2025 முடியறதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்குது. ஓகேங்களா? இந்த நிலையில் 2027 பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து படத்தை வந்து திரைக்கு கொண்டு வர அவங்க திட்டமிட்டிருக்காங்க. அதையும் பார்த்தீங்கன்னா வந்து அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? உண்மையில் வந்து ஒரு சூப்பரான இது. அதாவது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் சுந்தர் சி அவங்க டைரக்ஷனில் இந்த படம் உருவாக போகுது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் யார் அப்படிங்கிறத பற்றி நான் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்ப்போம். ஓகேங்களா? ப்ரொடியூசர்ஸ், ஆக்டர்ஸ் அண்ட் டேரக்டர்ஸ் மூணுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இந்த 3 டிராகன் ஃபயர்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு இதாக சொல்லி ஆகணும். கண்டிப்பாக வந்து வேறு மாதிரி இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். எதிர்பார்க்கலாம் என்ன மாதிரியான கதை கண்டென்ட்ஸ் அப்படிங்கிறத. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா jailer2 shoot போயிட்டுருக்கு. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர் பார்த்தீங்கன்னா வந்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனஞ்சயன் அவர் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை சந்திச்சிருந்தார். அதற்கான புகைப்படங்களும் இணையதள வெளியாகி வேற ஒரு சேர் இருந்துச்சு. அதை தனஞ்சயன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சொல்லியிருப்பாங்க. அண்ட் இன்றைக்கி தலைவர் 173 படத்தோட அப்டேட்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குங்க. தலைவர் அவர்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆக்டிவ் எனர்ஜி எங்கில் பக்கா பீக்கில் இருக்காருங்க. அதாவது இளமைங்கிறது அவரோட அந்த ஸ்பீடை சொல்ல வர. ஓகேங்களா? அதாவது அவர் முன்னே எப்படி அந்த வருஷத்துக்கு ஒரு படம் அப்படிங்கிறத பண்ணிட்டு இருந்தார், அதே அந்த பாணியிலே இன்னும் பண்ணிகிட்டே இருக்கார். சூப்பர்னு சொல்லி அவங்க ரசிகர்களை திருப்திப்படுத்திட்டே இருக்காரு. ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.